பாலிவுட்டில் 2013இல் வெளியான நாசா படத்தில் கவர்ச்சியால் ரசிகர்களை பதற வைத்தவர் Poonam Pandey. Love is poison என்னும் கன்னட படத்திலும் மாலினி அன்கோ என்னும் தெலுங்கு படத்திலும் நடித்துள்ளார். பின் சினிமா வாய்ப்புகள் குறைந்த நிலையில் நிர்வாணமாக வீடியோக்களை வெளியிட ஆரம்பித்தார். இந்திய கிரிக்கெட் அணி உலகக்கோப்பையை வென்றால் மைதானத்திலேயே நிர்வாணமாக ஓடுவேன் என சொல்லி பரபரப்பை ஏற்படுத்தி பிரபலமானார். கர்ப்பப்பை புற்றுநோய் பாதிப்பு காரணமாக சிகிச்சை பெற்று வந்தார். இந்த நிலையில் அவரது இன்ஸ்டா பக்கத்தில் அதிர்ச்சி அறிவிப்பு ஒன்று வெளியாகியுள்ளது. அதில் இன்று காலை கர்ப்பப்பை புற்றுநோய் காரணமாக பூனம் பாண்டே உயிரிழந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனை கேட்டு அதிர்ச்சியடைந்த ரசிகர்கள் மற்றும் திரை பிரபலங்கள் தங்களது இரங்கல்களை தெரிவித்து வருகின்றனர்.